Hi friends, Sunday morning vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சதுமே வந்துட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் டீ வச்சு குடித்தாச்சு. டிஃபனுக்கு வந்துட்டு ஏதாவது குருமா மாதிரி வச்சு சப்பாத்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருமாக்கு வந்து தக்காளி குருமாக்காக வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு நம்ம ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போலவே குருமாவுக்கு வந்துட்டு அரைக்க வேண்டிய தேங்காய், கொஞ்சோண்டு கடலை, பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றி தக்காளி குருமா வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. மார்னிங் டிஃபன் எப்போவுமே வந்துட்டு சண்டே ஆச்சு அப்படின்னம்னா லைட்டாக செஞ்சு முடித்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான்வெஜ் ட்ரை பண்ண செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் வந்து ஈரல் எடுத்துகிட்டு வந்திருந்து, ஈரல் மட்டும் தனியாக வாங்கியிருந்ததுங்க. சரி, இதை வந்து மார்னிங்கே காலையிலே வச்சு செஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிவிட்டு கூடவே வந்து ரத்தம் வந்து ஒரு கப் வாங்கியிருந்தது, அதையும் வந்து மார்னிங்கே ரெடி பண்ணியாச்சு. இதையும் வந்து சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு அரைப்பெல்லாம் எதுவுமே அரைச்செல்லாம் போடலை, சும்மா வந்து கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் மட்டும் கொஞ்சோட ஆட் பண்ணி இதை ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுருந்தது தோசைக்கு இல்லை சப்பாத்திக்கு சாப்பிட்ற மாதிரி. ஆஃப்டர்நூனுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னம்னா வந்து ஃபிஷ் எடுத்துகிட்டு வந்திருந்தது, அயில மீன். மத்தி வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா மத்தி கிடைக்கல, மத்தி வாங்குறதுக்கு வேண்டியதாக போச்சு. பட் அயில மீன் தான் கிடச்சிது. வீட்டில் வந்தவங்க வ வீட்டில் வந்து அப்படியே நம்ம ஊருக்குள்ளேயே கொண்டு வருவாங்க, நம்ம போய் வேணாலும் வாங்கிட்டு வரலாம் இங்கே பக்கத்தில். இது பார்த்துட்டோம் அப்படின்னா கொண்டு வருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அன்றைக்கி வந்து மீன்கார அண்ணாவே காணோம். சரி, அதனால பக்கத்தில் போய் வாங்கிட்டு வந்திருந்தது. வாங்கிட்டு வந்ததையுமே அம்மா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து ஃபிஷ் வந்து வறுவல் செய்கிறதுக்காக கொஞ்சோண்டு மிளகா பொடி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு கலக்கி மிக்ஸ் பண்ணி மீனுக்கு வந்து தடவி வச்சாச்சு. இப்போ குழம்புக்காக கொஞ்சோண்டு வெங்காயம் மட்டும் எடுத்து வச்சுருக்கு. இது கூட வந்து நம்ம பச்சையாக மீன் குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம், அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தான் துருவி ப துருவி போட்டிருக்கோம். இல்லை தோண்டி போட்டு எப்படியாவது ஒன்று பண்ணிக்கலாம் நம்ம. அதை போட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து மீன் குழம்பு மண்பானையில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக தான் இருக்குங்க. நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா நார்மல் குக்கிங் ஆயில் விட்டு கொஞ்சோண்டு வந்து வெந்தயம் சேர்த்துட்டு கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். சட்டி சூடானதுமே நார்மலாக நம்ம சிக்கன் மட்டன் குழம்பு வைக்கிறத விட இந்த ஃபிஷ் குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸியான வேலை தாங்க. சின்ன வெங்காயம் ஒரு நா அஞ்சாறுன்னு வந்து கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் அப்படியே ஊற்றிட்டு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அது வேகிறதுக்குள்ளேயே இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா மீன் வறுவல் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வந்து முன்னாடியே நம்ம வந்துட்டு ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்தோம் இந்த மீனை. இப்போ அப்படியே போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு சைடு வெந்ததையும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இதை அப்படியே நம்ம மீனோட முள்ளோடவே சாப்பிட்றலாம். அந்தளவுக்கு இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து நம்ம பொரித்து எடுக்கிறதுக்குள்ளேயே இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா அது அப்படியே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மீனுக்குன்னு எடுத்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கிற மீனெல்லாம் அப்படியே போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சிட்டோம்னா போதும். அந்த சூட்லேயே மீன் வெந்துடும். புளித்தண்ணி வந்து நமக்கு தேவையான அளவு ஊற்றி அதுக்கு மீன் போடுறதுக்கு முன்னாடி கொதிக்க வச்சிடலாம். ரொம்ப சூப்பராக மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. சண்டே சண்டே ஸ்பெஷல் இதுதான் நம்ம வீட்டில் செஞ்சுருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.